பசுமை சஞ்சான் கொடுங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி ஒரு முக்கியமான பதிவு பார்க்க போறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விவசாயிகளுக்கு பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தாங்க. முதல் நாள் பரவாயில்ல, 100 அடி, 150 அடி, 200 அடியில் இருந்தீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 500 அடி, 1000 அடி, 2000 அடி, ஏன் அதில் கூட தண்ணி இல்லாம கூட போயிருக்குங்க. அப்படிப்பட்ட தண்ணி நம்ம சேர்த்து வைக்கிறாங்களுங்க. இந்த நீர் பிரச்சனை எப்படி சரி செய்யறதுன்னு தெரியலையா? அதுதாங்க இப்போ பின்னாடி பாக்குறீங்களா, இதுதாங்க அந்த நீர் தேக்கிய தொட்டி. இதை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த கதிரேசன் அப்படின்றவர் வந்து NK ring தொட்டி அப்படின்ற பேர்ல அமைச்சு கொடுத்துட்டு இருக்காருங்க. இவர் பார்த்தீங்கன்னா வட்ட வடியிலும் அமைச்சு கொடுத்துருக்காரு, சதுர வடியிலும் அமைச்சு கொடுக்குறாருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சாதாரண இல்லைங்க, வாஸ்து பார்த்து அமைச்சு தராருங்க. இந்த தொட்டியில ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. ஒரு தடவை நீங்க செலவு பண்ணிட்டீங்கன்னா போதும், லைஃப் லாங் அப்படியே இருக்காங்க.
இந்த தொட்டியில் இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கும் இந்த தொட்டியை அப்படியே மாற்றிக்கலாங்க.
உங்களுக்கு இந்த நீர்த்தேக்க தொட்டி அமைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே நம்பர் தெரியுது பார்த்தீங்களா, இதுக்கு அவர் தொடர்பு கொள்ளுங்க. அவரே உங்க நிலத்துக்கு வந்து வாஸ்து பார்த்து அமைச்சு தருவாருங்க.
இதுதாங்க நான் கொடுக்கக்கூடிய அந்த தீவனங்கள். மற்ற நேரத்தில் வந்து இந்த சின்ன குஞ்சில் இருந்தால் சாப்பாடு கொடுத்தா நோய் வரும்னாங்க. அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. இதுக்குன்னு வந்து கொஞ்சம் வந்து இந்த ரேஷன் அரிசியை வந்து கொஞ்சம் சாப்பாடாக்கி வச்சுக்குவேன், அது கொஞ்சம் கொடுப்பேன். சின்ன வயசுலேருந்தே வந்து கம்பு வந்து இப்போ நான் வந்து அதை விளைவிக்கிறதுனால ஓரளவுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு மூட்டை, ஒரு 1.5 மூட்டை. ஏன்னா அந்த இது பிடிக்காமல் இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்குது. அதை வந்து அதை கொடுத்துட்டு வரேன். அப்புறம் என்ன பண்ணுறேன்னா, நான் இந்த அரிசி தவிடு கூட கோதுமை போட்டு, அதாவது அரிசி தவிடு சின்ன வயசுலேருந்து சின்ன அந்த குஞ்சு இப்போ பொரிச்ச ஒரு 15-20 நாள்லேருந்து நல்லா அருமையாக சாப்பிட ஆரம்பிக்காங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா, நான் பார்த்த வரைக்கும் இந்த நோய் பிரச்சனைகள் வந்து எதுவும் இல்லை, ஈஸியாக ஜீரணம் ஆகிடுது. நாங்கள் இப்போ இந்த பண்ணைகளை வளர்க்குற மாதிரி ஃபீடு வாங்கிட்டு வந்து அது வளர்க்குறது இல்லை, இங்கே எங்கேயும் கிடைக்கிறதும் இல்லை. அது வந்து மயில் கருப்புன்னுவாங்க. இதை இன்னொரு பேர் ஜாவா. இது வந்து எப்படின்னா, இவர் தான் இப்போ ராஜா. ஏற்கனவே இன்னொருத்தரை வந்து அவரை இப்போ வேறு இடத்துக்கு வந்து மாற்றியாச்சு. இப்போ அடுத்த கட்ட இவர் தான் வந்து அவர் இளவரசர் இவர் தான் இப்போ. அது பசுமை விவசாய நேயர்களுக்கு வணக்கம். அதாவது பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஜஸ்ட் இந்த கோழிகளுக்கு உண்டான தீவனம், அதை நான் என்ன அது கொடுக்குறேன்னு அவர் கேட்டிருக்காரு. பசுமை விவசாயம் சேனல் ரகு, அவருக்காக இந்த ஒரு பேட்டி. அதாவது இது பார்த்திங்கன்னா சண்டை சேவலுங்க. இதுங்க உங்களுக்கு தெரியும். இது என்னுடைய ஒரு ஹாபிக்காக நான் வளர்க்கக்கூடிய எந்த இதையுமே நான் வந்து அறுத்து சாப்பிட்றது கிடையாதுங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பல வீடியோக்கள் உங்களுக்கு. இப்போ அதனால தான் இதுங்க வந்து எப்போ கூப்பிட்டாலும் வந்து இது ரொம்ப வந்து க்ளோஸாக பழகக்கூடிய ஒரு இது. இதை வந்து மயில் கருப்புன்னுவாங்க. இதை இன்னொரு பேர் ஜாவா. இது வந்து எப்படின்னா, இவர் தான் இப்போ ராஜா. ஏற்கனவே இன்னொருத்தரை வந்து அவரை இப்போ வேறு இடத்துக்கு வந்து மாற்றியாச்சு. இப்போ அடுத்த கட்ட இவர் தான் வந்து அவர் இளவரசர் இவர் தான் இப்போ. அதாங்க விஷயம். அதனால் நம்ம எப்போ கூப்பிட்டாலும் வந்து டைரெக்டாக பிடிச்சிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து அவர் ரொம்ப வந்து க்ளோஸாக இருப்பார். இதனுடைய இதுக்கு என்னென்ன கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாரு. நான் மோஸ்ட்லி பார்த்தோம்னா சின்ன வயசுலேருந்தே வந்து கம்பு வந்து இப்போ நான் வந்து அதை விளைவிக்கிறதுனால ஓரளவுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு மூட்டை, ஒரு 1.5 மூட்டை. ஏன்னா அந்த இது பிடிக்காமல் இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்குது. அதை வந்து அதை கொடுத்துட்டு வரேன். அப்புறம் என்ன பண்ணுறேன்னா நான் இந்த அரிசி தவிடு கூட கோதுமை போட்டு, அதாவது அரிசி தவிடு 4 பங்குன்னா ஒரு பங்கு வந்து இந்த கோதுமை தவிடு அந்த போட்டுன்னுவாங்க கோதுமை, அதுவும் இது இதை இது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு சாதம் வடிக்கிற அந்த அந்த இதை வந்து அந்த கஞ்சி தண்ணி அப்படியே எடுத்து வச்சு இது கூட மிக்ஸ் பண்ணி அப்படியே இது பண்ணி போடுவாங்க. இப்போ நீங்கள் இது எல்லாத்தையுமே பார்க்கலாம். இதில் அதுதாங்க இது இது சின்ன வயசுலேருந்து சின்ன அந்த குஞ்சு இப்போ பொரிச்ச ஒரு 15-20 நாள்லேருந்து நல்லா அருமையாக சாப்பிட ஆரம்பிக்காங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா, நான் பார்த்த வரைக்கும் இந்த நோய் பிரச்சனைகள் வந்து எதுவும் இல்லை, ஈஸியாக ஜீரணம் ஆகிடுது. நாங்கள் இப்போ இந்த பண்ணைகளை வளர்க்குற மாதிரி ஃபீடு வாங்கிட்டு வந்து அது வளர்க்குறது இல்லை, இங்கே எங்கேயும் கிடைக்கிறதும் இல்லை அது. அதாங்க விஷயம். அதனால் இதுங்க வந்து எப்படின்னா நல்ல, அதாவது அந்த அதுக்கு அடுத்தபடியாக நெல் வந்து எப்போ வாங்கி வச்சுக்கோன்னா, நான் இந்த நம்ம இப்போ இந்த பொங்கலுக்கு வந்து அறுவடை பண்ணுவாங்க இல்லையா சம்பா பட்டம், அந்த எங்கள் இப்போ ஏன்னா நான் பண்ணுறதில்ல இந்த இது இது முன்னாடி பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ அளவுக்கு அதிகமான பன்றிகள் நம்மளால் சமாளிக்க முடியல. நைட் நல்லா இருக்குது, நல்லா விளைஞ்ச பிறகு ஒரே வாரத்தில் காலி பண்ணிட்டு போயிடுதுங்க. எதுவுமே இல்லாமல் நம்ம அங்கே வந்து அறப்பறக்கக்கூடிய மிஷினை கொண்டு போக வேண்டிய அவசியமே இல்லாமல் பண்ணிட்டு போயிடுது. அதனால் சரின்னு சொல்லிட்டு இப்போ அந்த வேலைக்கு போகிறதில்ல. இப்போ பக்கத்தில் வந்து ஒரு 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 500 ஏக்கர் ஒரே இது ஃபுல்லாக பண்ணுறாங்க அவங்க நெல். அவங்கக்கிட்ட வந்து இந்த தாக்குதல் கிடையாது, அவங்கக்கிட்ட நான் வாங்கிக்கிறேன் இதுக்கு. அதனால் மெயினாக வந்து எப்படின்னா அந்த நெல், இந்த புழுங்கல் அரிசி போடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பச்சரிசி போடக்கூடாது. பச்சரிசி போட்டிங்கன்னா கால் வந்து அது பிடிச்சிக்கும். அப்புறம் நீரோபியன் இன்ஜெக்ஷன் போடணும், அது பெரிய தொல்லை. அதனால் புழுங்கல் அரிசி கொடுக்கலாம். இந்த மாதிரி தவிடு இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா வந்து ஒரு ஃபிட்னஸாக வளரும். அந்த ஒரு மாதிரி நம்ம ஜிம்முக்கு போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வந்து கம்பு. இப்போ கம்பு வந்து எப்படின்னா அதை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அதை பற்றி சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. அதனால் இது தாங்க இதுக்கு மெயினாக தீவனம். இதுக்கு வந்து எப்படின்னா மெயினாக வந்து என்ன பண்ணுறோம்னா, நோய் இதுக்கு வேப்ப இலை, தும்பை இலை, துளசி இலை, அப்புறம் கிழநெல்லி, அப்புறம் குப்பைமேனி, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தூதுவளை, அதாவது இந்த நம்ம சளிக்கு அது கூட வந்து பிரண்டை, மஞ்சத்தூள். அதாவது வேப்ப இலை வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து கொண்டா இருக்கணும். இந்த தடவை வந்து வேப்ப மரங்கள்ல இலையே காணுங்க. ரொம்ப நாளாக பார்க்குறேன் நான். எல்லாமே வந்து எல்லா ஊர்லேயும் அப்படி தான் இருக்குது. என்ன பிரச்சனைன்னு தெரியல. அதுக்கு ஏதோ ஒரு நோய் மாதிரி வருது. திருப்பி நார்மலுக்கு வந்துருமா என்னன்னு தெரியல. எல்லா மரங்களும் அப்படி தான் இருக்குது. அதனால் இது எல்லாத்தையும் வந்து அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. வாரத்தில் 2 நாள் என்ன பண்ணுவேன், காலையில் குடி தண்ணீரில் அதை கலந்து வச்சுருவேன். அது வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரதில்லை. ரெண்டாவது எப்படின்னா, ஒரு கூண்டு உள்ளே வச்சு வந்து நீங்கள் கவுத்திங்கன்னா உன்னுடைய மூச்சு காற்று இன்னொன்று படக்கூடாதுங்க நைட்டில். இதுங்க வந்து இப்போ நான் வந்து என்னுடைய மாட்டு கொட்டையெல்லாம் மேலே ஏறிக்கும் இதுங்கெல்லாம். அதனால தான் வந்து இதுங்க எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எப்பவுமே நாட்டுக்கோழிகளை நீங்கள் வந்து ஃபார்மில் வச்சு நீங்கள் அடைச்சி வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ பெரிய அளவு லாபத்தை பார்க்க முடியாது. பிரச்சனைகள் அதிகமாக நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதாங்க விஷயம். அதனால் அதுதாங்க இதில் முக்கியமான ஒரு விஷயம். இதில் 4 ரகம் இருக்குது. ஒன்று வந்து நீங்களே பார்க்கலாம், அந்த யாக்குத்துன்னு ஒரு ரகம் சொல்லுவாங்க. இது வந்து அதாவது மயில் கருப்புன்னுவாங்க நம்ம இதில் தமிழ்நாட்டில். இது வந்து இதே ஜாவான்னுவாங்க. அதனால் இன்னும் பல ரகங்கள் இருக்குது இதில். அப்புறம் வந்து இந்த கீரி இந்த மாதிரி, அப்புறம் வந்து இந்த சாம்பலில் வந்து துமருன்னுவாங்க. அந்த மாதிரி பல ரகங்கள் இருக்குது. சாம்பல் நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் இன்னொன்று இங்கே இருந்தது இப்படி போயிடுது. அதனால் இது எப்படின்னா வந்து தூக்கி வச்சுட்டு இருந்தோம்னா இன்றைக்கி ஃபுல்லாக தூக்கி வச்சுட்டு இருந்தால் கூட அப்படியே உட்காந்துருக்குங்க. இது அதாவது சின்ன அது எப்படின்னா குஞ்சில இருந்தே என் கூட வந்து ரொம்ப இது அட்டாச்மெண்ட் என் கூடயே சுற்றிட்டு இருக்கோம். அதனால் வந்து அதாங்க விஷயம். அதனால் இதுதாங்க நான் கொடுக்கக்கூடிய அந்த தீவனங்கள். மற்ற நேரத்தில் வந்து இந்த சின்ன குஞ்சில் இருந்தால் சாப்பாடு கொடுத்தா நோய் வரும்னாங்க. அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. இதுக்குன்னு வந்து கொஞ்சம் வந்து இந்த இந்த ரேஷன் அரிசியை வந்து கொஞ்சம் சாப்பாடாக்கி வச்சுக்குவேன், அது கொஞ்சம் கொடுப்பேன். அதாங்க விஷயம். இவ்வளோ தான் இதுக்கு வந்து நான் கொடுக்குறது. புற்கள் மேயணும் எதுவாக இருந்தாலும், அப்போ தான் உங்களுக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். அந்த வெளியில் இருக்கக்கூடிய சில மூலிகை அந்த இலைகளை வந்து அது மேயணும். அப்போ தாங்க அது அது உண்டான ஒரு ஃபிட்னஸில் இருக்கும். வாழை இலைகள் கொடுப்பேன் ஒரு நேரத்தில். வாழை இலைகள் வந்து அந்த பக்க இது வந்து வெட்டி போடுவேன். அதுங்க நல்லா விரும்பி சாப்பிடும். இது ஒரு 4 வாழை செடி நட்டு வச்சுருக்கிறேன். இதுங்களை எட்டி வந்து அதை பிடிச்சி அந்த இலைகளை பிடிச்சி சாப்பிட்றது தான் இதுங்களுடைய மெயின் வேலையே. அதுக்காக தான் அவ்வளோ உயரம் இது போட்டு வச்சுருந்தாலும் அதில் போய் சாப்பிட்றது. அதனால தான் நான் வந்து அந்த எங்களுடைய வீட்டு தேவைக்காக வளர்க்கக்கூடிய அந்த வாழை செடிகளில் அந்த பக்க கன்றுகள் கொஞ்சம் இதுவாக வந்திருக்கும். அதுங்களை வெட்டி போட்டோன்னா அதை கொஞ்சம் சாப்பிடும். அதாங்க விஷயம். இதுக்கு வந்து எப்படின்னா கூட வந்து ஆள் இருக்கணும், இல்லைன்னா வீட்டு உள்ளே வந்துடும் நேராக. இந்த கிராப்பு கோழிகள் பார்த்தீங்கன்னா இதுங்க தான் வந்து அந்த குஞ்சுகளை வந்து முட்டைகளை இது பண்ணுறது, அடக்காக்கிறது. அந்த தூமர்ன்றது சாம்பல்ன்றது இந்த லாஸ்ட்டில் உட்காந்துருக்கு பாருங்கள். இது வந்து எப்படின்னா போர் அடிக்கும் போது ஏறி இந்த புளிய மரத்தில் உட்காந்துக்கும். அதனால் எல்லா ரகமும் இருக்குதுங்க. மோஸ்ட்லி வந்து தான் இந்த கருப்பு, அப்புறம் வந்து அந்த இன்னொரு கலர், அந்த அந்த யாக்குத்துன்றாங்க பாருங்கள், இந்த செவலை கலர். இதுங்க தான் அதிகமாக இதில் வந்து நம்ம இதில் இருக்கிறது. அதனால் இதுதாங்க விஷயம். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு குணநலன்கள் இருக்குதுங்க இந்த சண்டை கோழிகளுக்கு. அதாவது இந்த கலரை வச்சு தான் மார்க்கெட்டு. இப்போ அந்த துமருக்கெல்லாம் வந்து அந்த துமர்ன்ற சாம்பலுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் அதாவது வந்து மூணாந்தரமாக, அதாவது எப்படின்னா மூணாவது இடத்துல இருக்கும். அது ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்து டாப்பு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா, இந்த திருவள்ளூர் மேற்கு இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா யாக்குத், அதாவது வந்து இந்த சண்டைகளுக்கு விடுறது, அதில் அந்த வேல்யூ வந்து அதுக்கு தான் அதிகம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த நம்ம திருவள்ளூர் மாவட்டம், இந்த சென்னை பக்கத்துலலாம் வந்து அதிகமாக இந்த ஜாவா.
இது அதுக்கப்புறம் வந்து மூணாவது வர்றது இந்த கீரி, இந்த இது இது தும்மர் வந்து லாஸ்ட்டில் வரும். ஆனாலும் எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் சண்டை போடுதுங்க. அதனுடைய சேவல்கள் இது முன்னாடி இருந்ததுங்க, அது நல்லா தான் சண்டை போடுது. ஆனாலும் வந்து அதனுடைய கேட்டகரி 3ல் வருது. அது இதுங்க ரெண்டு தான் ஃபஸ்ட்டில் வருது. இது எனக்கு வந்து ஒரு ஹாபி, அதுக்காக தான் வளர்த்துட்ருக்குறேங்க. அது அதனால் இப்போ நான் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் வெளியிலேருந்து தான் வாங்கி தான் கொண்டு வந்தால் நான் சாப்பிட்டுக்குவேன். நான் வளர்க்குற இதை நான் சாப்பிட்றதில்ல, வளர்க்குறவங்களுக்கு வித்துறேன். அதாவது ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து வளர்க்குறவங்களுக்கு வேணுன்றவங்களுக்கு தான் வந்து அதுக்கு உண்டான விலை, மார்க்கெட் விலை என்னவோ அதுக்கு வந்து நான் சேல் பண்ணிடுறேன்.